மாட்டியா?
கிடையாது சாமி.
சும்மா டென்ஷன் பண்ணு.
நான் சாமி வெக்க போடுது சாமி. சும்மா சொல்றாங்க சாமி, சும்மா சொல்றாங்க.
ஏன்னா சும்மா சொல்கிறாங்க, சும்மாலாம் சொல்ல சாமி. என்ன சும்மா சொல்கிறாங்க?
ஸ்கூல்ல சேர்த்துக்குவாங்களா எங்களையும்?
ராஸ்கல் சாமி.
நீ எங்க ஊர் ஆயிட்ட இதுக்கு மேல என்ன சொல்ல?
சாமி இத்தனை வருஷமா பாக்குது, யார்ட்டுமே பேசுறதே இல்லை.
நீ முதல்ல எல்லார்ட்டையும் பேசுறியா?
பழக்க வழக்கம் இல்லாத எப்படி பேசுவாங்க?
கோயில் கூட்டு போனா பேரு தெரியாது.
சரி.
ஓம் சாமியே, கன்னிமூல கணபதி பகவானே, அச்சன்கோயில் ஆண்டவனே, ஆறுங்கா ஐயாவே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே.
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் சாமியே, கணபதி பகவானே, அச்சன்கோயில் ஆண்டவனே, ஆபத்தில் காப்பவனே, எங்கள் குல தெய்வமே, எங்கள் குரு சாமியே, தாயின் நோய் தீர்த்தவனே, ஊமைக்கு அருள் புரிந்தவனே, ஏழை பங்காளனே, கேட்ட வரங்களை கொடுப்பவனே, வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே, ஒன்று பதினெட்டாம் படிக்கு அதிபதியே, கற்பூர ஜோதியே, காந்தமல ஜோதியே, எருமேலி தர்மசாஸ்தாவே, பம்பையில் பிறந்தவனே, பாவங்களை போக்குபவனே, எங்கள் குறைகளை தீர்ப்பவனே, கேட்ட வரங்களை கொடுப்பவனே, ஆறுமுகன் தம்பியே, ஈசனின் மகனே, ஹரிஹர சுதனே, எங்கள் குல தெய்வமே, எங்கள் குரு சாமியே, எங்கள் குருவின் குருவே, எங்கள் கருப்ப சாமியே, எங்கள் காவல் தெய்வமே, கேட்ட வரங்களை கொடுப்பவனே, எங்கள் குறைகளை தீர்ப்பவனே, ஊமைக்கு அருள் புரிந்தவனே, கலியுக தெய்வமே, கண் கண்ட தெய்வமே, ஓம் ஸ்ரீ சுவாமியே, ஓம் ஸ்ரீ சுவாமியே, ஓம் ஸ்ரீ சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
ஓம் சுவாமியே, கணபதி பகவானே, அச்சன்கோவில் ஆண்டவனே, ஹரிஹர சுதனே, திருவெட்டு பிரியனே, பதினெட்டாம் படிக்கு அதிபதியே, கருப்பண்ண சாமியே, அபிஷேக பிரியனே, மல ஜோதியே, விநாயகனின் தம்பியே, ஆறுமுகனின் சோதரனே, ஈசனின் திருமகனே, பரமத்தி ஆளே, அப்பாச்சி மேடே, நீலிமலை ஏற்றமே, நீலிமலை இறக்கமே, அவரின் தோழனே, புலி வாகனனே, குறை தீர்த்தவனே, ஓம் சுவாமியே, வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே, ஈசனின் திருமகனே, திருமால் மகனே, அபிஷேக பிரியனே, திருமுடி எடுத்துக்கொண்டு சென்றவனே, பொருட்குடி தீர்த்தமே, உமைக்கருள் புரிந்தவனே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே,
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா,
சுவாமியே, சுவாமியே, சுவாமியே,
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா,
சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ சாமியே,
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா. ஓம் சாமியே, ஓம் ஸ்ரீ சாமியே, ஓம் ஸ்ரீ சாமியே. ஓம் நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகலவித குற்றங்களையும் பிழைகளையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் சத்தியமான ஒன்று பதினெட்டாம் படிமேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாலும் ஓம் ஹரிஹரசுதன் ஆனந்த ரூபன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
தங்கள் பொசிஷன் கரெக்டாக பாருங்க. போன வருஷம் அந்த புக்கெல்லாம் இருக்குது சாமி.
இருக்கு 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 இருக்கு. போ, அப்புறம் போ.
ஐயர் எனக்கு போடுறேன். ஐயர் எனக்கு போ. வச்சுட்டு கும்பிடு.
சாமி சரணம்.
சுவாமி சரணம் ஐயப்பா.
இங்கே
விடு, இந்த தள்ளி இங்கே இந்த பக்கம் இந்த பக்கம் இங்கே நீங்கள் கொஞ்சம் தள்ளி தள்ளி இந்த பக்கம் சாமி, இங்கே சாமி. ஆ
கொஞ்சம் நீட்டாக.
போனா எல்லாம் ஒரே பக்கம் போகுது. சாமி பூஜைக்கு போனாடியா போகலாம். தருமபுரி வரமாட்டியா? சாமி என்ன பார்த்து சொல்லு. சாமி சரணம் ஐயப்பா.
பேசாத வரைக்கும் இன்னும் நல்லது. நீங்கள் பேசினே இருக்கீங்க.
சாமி பூஜைக்கு போன சாமி, கன்னி பூஜைக்கு அது போகலாம். அந்த சாமி தான் வந்தாரு.
சாமி கொஞ்சம் போலாமா?
சாமி கன்னி பூஜை சாமி தருமபுரியில்.
எங்கன்னா கலந்துக்கிட்டே இருக்குது.
புரியல.
தெரியாது இன்னும் அது போனது.
அதான் போகலாம், இப்போ போகலாம் வா சாமி. இன்னைக்கு இந்த நேற்று ஒரு பூஜை வரல சாமி. ரெண்டு பேரும் ரெண்டாயிரம் தப்பு வைக்க வேண்டியதாக்கும். ரெடியாக போகலாம். நாங்களும் சாமி நடப்போம் டக்குன்னு நடப்போம். தருமபுரி பூஜை பண்ணலாம், திருப்தி சாப்பிடலாம். சாமி உளுந்து கும்பிடு சாமி. பூஜைக்கு போகலாம் தருமபுரிக்கா? ஆ போகலாம்.
ஓகே. தாத்தா சாமி வந்து கும்பிட்டாடா கும்பிடுவியா?
ஃபோன் எடுத்து ஒரு போட்டோ எடுத்து
ஆ
அந்த வாட்சி கொஞ்சம் தர சாமி.
அது எடுத்தமே அந்த முருங்கை அப்படியே போ.
டக்குன்னு எடுத்து கொடு சாமி. பிரசாதம்
படிக்கிட்டு இருக்கிறது எடு.
படிக்கிட்டு இருக்கிறது.
ஓ, படிக்கிட்டு இருக்கிறது அப்புறம் முன்னே அதை எடு.
நாளைக்கு எடு.
குருசாமி சொன்ன கேட்க மாட்டேன் சாமி.
குருசாமி சொல்கிறேன்.
பாரு சாமி, கம்முன்னு சாமி.
அது எடு எடு.
சொல்லுங்க.
எடு சாமி, நீ எடு.
எடு சாமி, எடுத்து கொடு சாமி. முருகன் படிக்கிற லாஸ்ட் எடுங்க சாமி.
முன்னே ஆர்டர் போட்டுருச்சு, எடு.
படி லாஸ்ட்டாக எடுங்க.
கொடு, எல்லாருக்கும் கொடு.
கொடு, ஆளுக்கு ஒன்று பிச்சு கொடு. நல்லா ஆளு குண்டாங்க ரெண்டு கொடு.
ரெண்டு ரெண்டரை ஒன்று.
சாமியே சரணையப்பா. பேசுற சாமி காலம் கொடுக்காத, பூஜை வர சாமி காலம் கொடுக்காத.
ஏன் சாமி?
எல்லாத்துக்கும் கூட
கூட எல்லாருக்கும் பக்கம் வந்து வாங்கி கொடுக்கணும்.
புஷ்பா
குடுற
வெக்கம் இப்பயே வந்து சாப்பிட
அது எங்க சாமி வைக்க போகுது? அது பாட்டு வாங்கி கொடுக்குது.
சாமி சாப்பிடு, நீ சாப்பிடு.
அந்த சாமி சாப்பிடாதான் வா சாமி.
இப்போ இன்னொரு பழம் தா எல்லா சாமிக்கும்.
குடு குடு குடு.
அவ்வளோதான்.
ஏய், அந்த சாமி குடு, மணியார் சாமி.
அது வாங்கவே மாட்டேன் சாமி.
எப்படி உங்களுக்கு மட்டும் தான் பேசுவாமா? அடுத்த சாப்பிட மாட்டேன், பூமி பூமி சாப்பிட மாட்டேன் மேலே.
மத்தியானம் நான் பண்ணக்கூடாது. ஒன்று போதும் சாமி.
இன்னைக்கு ஐயோ லாஸ்ட் இடக்குள்ள ரெட்டை வாழைப்பழம் வந்துருச்சு.
நீ தின்னக்கூடாது.
சாமியே சரணமையப்பா. ஆத்மா வந்தா சரி ஐயப்பா.
நேற்று நல்லா இருக்கு சாமி.
அது
நேற்று
அது பழம் வேற, இது அந்த பழம் வேற, இந்த பழம் வேற.
நேற்று சாப்பிட்டது இது போகணும்.
ஆமா, போட்டோ எடுக்கிறியா?
அப்படியே போயிடுவான். அதுக்கு தான்
இதுக்கு படுத்துட்டு வரணும்.
சோறு இறங்கணும். இப்படியே பழம் சாப்பிட்டு போனான்.
சரி, கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி பக்கம் வச்சுக்கணும், தண்ணி வைக்கக்கூடாது.
நேற்று அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
பேசாம
அதான் இங்கே தான் வேலை செய்யுங்க, வந்து தான் தூக்கி போயிருந்தீங்க. முப்பது என்ன
சாமி, நான் எடுத்து வந்தால் வழியில கண்ட்ரோல் பண்ண முடியல.
வாசல் மாதிரி
காலையில் காலையில் என்ன பண்ணுவீங்க?
நேற்று
இன்னைக்கு கா மூணு மணிக்கு வச்சுட்டா பூசிட்டு.
இது மாதிரி சாமி கும்பிட்டு விநாயகர்கிட்ட போகணும்.
ஆமாம்,
சாயங்காலம்
போதும்.
நாளைக்கு வாங்கி வந்துடுங்க.
விநாயகர் கோயில் பழங்குதா?
இது என்ன முன்னாடியே
ஓ, அது நான் விநாயகர் கோயில் நினச்சிட்டேன். அந்த
இப்போ ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை போகிறேன். நம்ம திங்கக்கிழமை மாலை வாங்கி வந்துடுறேன்.
சாமி அந்த வாட்சி எனக்கே கழட்டாது, நானும் கட்டிக்கலாம்.
சாமி? புதன்கிழமை மாலை மாற்றணும். சனி.